NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி சீசா திரைப்படத்தை பற்றி இசை வெளியீட்டு விழா. விடியல் ஸ்டுடியோ சார்பில் டாக்டர் கே செந்தில் வேலன் தயாரித்திருக்கும் படம் சீசா. அறிமுக இயக்குனர் குணா சுப்பிரமணியம் திரைக்கதை எழுதி இயக்கியிருக்கும் இப்படத்தின் கதையை தயாரிப்பாளர் செந்தில் வேலன் எழுதியிருக்கிறார். இதில் நட்டி நடராஜ் நாயகனாக நடிக்க மற்றொரு நாயகனாக நிஷாந்த் ரூசோ நடித்திருக்கிறார். நாயகியாக பாடினி நடித்திருக்கிறார். இவர்களுடன் ஆதேஷ் பாலா மூர்த்தி, தயாரிப்பாளர் செந்தில் வேலன் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்கள் நடித்திருக்கிறார்கள். சரண்குமார் இசையமைத்திருக்கும் இப்படத்திற்கு பெருமாள் மற்றும் மணிவண்ணன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார்கள். வில்சி ஜே சசி படத்தொகுப்பு செய்திருக்கிறார். வரும் ஜனவரி மூணாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ள சீசா திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா டிசம்பர் பதினைஞ்சாம் தேதி சென்னை பிரசாத் லேபில் நடை நடைபெற்றது. இதில் இயக்குநர்கள் கஸ்தூரி ராஜா, பேரரசு மைக்கேல், தயாரிப்பாளர் கே ராஜா, கே ராஜன் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் இயக்குனர் குணா சுப்பிரமணியம் பேசும்போது, எத்தனை ஜாம்பவான்களையும் சாதனைகளையும் எழுத்துக்கள் மற்றும் விமர்சனங்களால் உருவாக்கிய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்தினர் முன்பு நான் இங்கு நிற்பது பெருமையாக இருக்கிறது. இதே பிரசாத் லேபில் பல நிகழ்ச்சிகள் ஒரு ஓரமாக நின்று பார்த்திருக்கிறேன். இதே இன்று இதே அரங்கில் நான் மேடை ஏறி இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு கடவுள் பக்தி அதிகம். எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய் என்று வாக்கியத்திற்கு ஏற்ப இந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்பதற்காக நான் ஓடி ஓடி இருக்கிறேன். என்னிடம் தீமை செயல்கள் அனைத்தும் இருந்தது. அதையெல்லாம் கடந்து இன்று இங்கு நிற்கிறேன். இதற்கு காரணமான சிவன் என தயாரிப்பாளர், பார்வதியாக அவரது மனைவி சுகுணா மேடம், இவர்களால் தான் இங்கு நிற்கிறேன். தயாரிப்பாளரிடம் ஒரு நோயாளியாக தான் நான் அறிமுகமானேன். அப்போது அவர் என்னை விசாரித்த போது என்னை பற்றி சொன்னேன். அப்போது அவர் சொன்னார், ஒரு நாள் நாம் பண்ணுவோம். அதிலிருந்து அவரை பின்தொடர்ந்தேன். நாம் பண்ணலாம் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து என் வாழ்க்கை தொடங்கியது என்றார். தயாரிப்பாளர் சரண்குமார் பேசும்போது, சீசா ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் படம். நான் நட்டி சாருடன் முதல் முறையாக பணியாற்றிருக்கிறேன். அவர் போலீஸ் வேடத்தில் நிறைய நடித்து விட்டார். இந்த படத்தில் அது வித்தியாசமாக இருக்கும். நிஷாந்த் ருசோ சிறப்பாக நடித்திருக்கிறார். பாடினி நல்ல நடிகை மற்றும் நடன கலைஞர், அவரும் நன்றாக நடித்திருக்கிறார் என்றார். நடிகர் நிஷாந்த் ரூசோ பேசும்போது, இயக்க இயக்குனர் குணா சார் என்னை சந்தித்து இந்த கதையை சொல்லும்போது நிச்சயம் என்னால் நடிக்க முடியாது என்று சொன்னேன். அந்த அளவுக்கு கதாபாத்திரம் வித்தியாசமாக இருந்தது. ஒரே கதாபாத்திரத்தில் மூன்று விதமான வித்தியாசங்களை காட்டி நடிக்க கூடியது இது. என்னை வைத்து காமெடி பண்ணிடாதீங்க சார் என்று சொன்னேன். இல்லைங்க, நீங்கள் நடித்த படத்தை பார்த்திருக்கிறேன், நிச்சயம் உங்களால் நன்றாக செய்ய முடியும், நடியுங்கள் என்றார். அது பிரகாரம் நடித்தேன். நடிகை பாடினிகுமார் பேசும்போது, எங்களை வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. குணா சார் என்னிடம் கதை சொல்ல ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக தான் உட்கார்ந்திருந்தேன். ஆனால் அவர் கதை சொல்ல சொல்ல நான் இருக்கையில் நுனிக்கு வந்துவிட்டேன். அந்த அளவு கதை அடுத்தது என்ன என்று எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியது. படமும் அப்படி அப்படிதான் இருக்கும். கடைசி வரைக்கும் என்ன நடக்குது என்று எதிர்பார்ப்புடன் த்ரில்லிங்காக படம் நகரும். தயாரிப்பாளர் சார் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தேர்வு செய்து இந்த படத்தில் நடிக்க வைத்தார் என்றார். நடிகர் ஆதேஷ் பாலா பேசும்போது, நண்பன் ஆனந்துக்கு ஆனந்துக்கு தான் நான் முதல் நன்றி சொல்ல வேண்டும். நான் இந்த படத்தில் நடிக்க அவர்தான் காரணம். எனக்கு போலீஸ் வேடம் வந்தால் தவிர்த்து விடுவேன். ஏதாவது சிறிய வேடமாக இருந்தால் கூட பண்ணுகிறேன். போலீஸ் வேடம் மட்டும் பண்ண மாட்டேன் என்று சொல்லிவிடுவேன். அப்படிப்பட்ட நான் போலீஸ் வேடத்தில் நடிக்க நட்டி சார் தான் காரணம். அவருடன் இணைந்து நடிக்க வேண்டும் என்று சொன்ன உடன் நான் சம்மதித்து இதில் நடித்திருக்கிறேன் என்றார். எடிட்டர் வில்சி ஜே சசி பேசும்போது, படம் சிறப்பாக வந்திருக்கிறது, உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஜனவரி மூணாம் தேதி படம் வெளியாகிறது, நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இயக்குனர் மைக்கேல் பேசுகையில், எனக்கு இது இரண்டாவது மேடை. பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் மிக சிறப்பாக இருந்தது. இசையமைப்பாளரின் பணி சிறப்பாக இருந்தது. இயக்குனர் குணாவுக்கு வாழ்த்துக்கள். நான் ஒரு சிறிய படம் எடுத்துவிட்டு அதை மக்களிடம் கொண்டு சேர்க்க ரொம்பவே கஷ்டப்பட்டேன். பத்திரிகையாளர்களின் ஒத்துழைப்பு உடனே கிடைத்தால் நன்றாக இருக்கும். படம் தியேட்டரில் இருக்கும் போதே உங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க வேண்டும் என்றார். இயக்குனர் அரவிந்தராஜ் பேசும்போது, சீசா அற்புதமான படம். இயக்குனர் குணா எனக்கு சகோதரர் போல. அவர் எனக்கு இந்த படத்தில் ஒரு மாறுபட்ட வேடம் கொடுத்திருக்கிறார். இந்த கதை இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவையான விஷயம் கொண்டது. ஒரு அற்புதமான விஷயம். நாட்டுக்கு தேவையான விஷயத்தை அழகாக படமாக்கியிருக்கிறார்கள் என்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது, சிறிய படங்களை வாழ்த்துவதற்கு பெரிய மனசு வேண்டும். அப்படி இந்த படத்தை வாழ்த்த நேரம் ஒதுக்கி இங்கு வந்திருக்கும் கே ராஜன் சார், கஸ்தூரிராஜா சார் ஆகியோர் நன்றி. திரையுலகம் அரசியலில் வாரிசு ஜெயிப்பது ஈஸி, பணம் இருந்தால் போதும். ஆனால் திரையுலகில் வாரிசுகள் ஜெயிக்க திறமை வேண்டும். அறிமுகம் எளிமையாக இருக்கும், ஆனால் நிலைத்து நிற்க திறமைதான் வேண்டும். கஸ்தூரிராஜா சாரின் மகன்கள் என்பதால் செல்வராகவும் இயக்குநராகவும் தனுஷ் நடிகராகவும் அறிமுகம் ஆகலாம். ஆனால் அவர்கள் இன்று முன்னணி இருப்பதற்கு அவர்களின் திறமைதான் முக்கியமான காரணம் என்று பேரரசு பேசுகிறார். சீசா என்பது விளையாட்டு, அது அனைவருக்கும் தெரியும். நிறைய பூங்காக்களில் சீசா இருக்கும். விளையாட்டுகளிலே சிறந்த விளையாட்டு சீசா தான். மற்ற விளையாட்டுகளில் தோற்பவர்களை பார்த்து ரசிப்பார்கள். ஆனால் இந்த விளையாட்டில் தோ தோற்பவரை பார்த்து வெற்றி பெற்றவர் ரசிப்பார். அப்படி ஒரு கதையமைப்பு கொண்ட படமாக அதை உருவாக்கியிருக்கிறார்கள். தயாரிப்பாளர் செந்தில்வேலன் பேசும்போது, ஒரு மருத்துவராக இருந்தாலும் அவரிடம் ஒரு கதை இருந்தது. அதை வைத்து தான் நான் இந்த படத்தை உருவாக்க வேண்டும் என்று இறங்கினேன். அந்த கதையை கேட்டதும் அவரும் ஒத்துக்கொண்டு இயக்குனரும் இதை இயக்கி தருகிறேன் என்று ஒத்துக்கொண்டார். படத்தை நாங்கள் தொடங்கினோம் என்றார். இயக்குனர் கஸ்தூரிராஜா பேசும்போது, ஒரு படத்தை ஆக்குவதும் உருவாக்குவதும் மீடியாக்கள் தான் கையில் தான் இருக்கிறது. இப்போது என் பேரன் கூட நடிக்க வந்திருக்கிறார். இந்த அளவுக்கு என் குடும்பம் சினிமாவில் உயர்ந்திருக்கிறது மீடியாக்கள் தான் காரணம். முதலில் இங்கு நன்றி சொல்ல வேண்டியது தயாரிப்பாளர் செந்தில் வேலனுக்கு தான். ஒரு தயாரிப்பாளர் திடீரென்று மருத்துவ பா பார்க்க முடியாது. ஆனால் ஒரு மருத்துவர் படம் தயாரிக்கிறார். இன்றைய சூழலில் ஒரு படம் தயாரிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அனைத்தும் இருப்பவர்களால் கூட இன்று படம் தயாரிப்பது என்பது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ சிரமத்திலும் இந்த படத்தை உருவாக்கிறார். அவரை வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் குணா கே ராஜன் பேசும்போது, சின்ன படங்கள் பெரிய படங்களாக வேண்டும், அதற்காக இது போன்ற படங்களை வாழ்த்த வேண்டும் என்பதால் தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். தயாரிப்பாளர் ஒரு மருத்துவர், அவர் அந்த வேலையை மட்டும் பார்க்காமல் கதை கவிதை எழுதும் வேலையும் சேர்த்து பார்த்திருக்கிறார். இயக்குனர் குணா நோயாளியாக சென்றபோது அவரை பார்த்து தெரிந்து கொண்டு இந்த படம் தந்திருக்கிறார். இன்று இந்த உலகத்தில் எவ்வளவோ பார்க்கிறோம், துரோகம் செய்வதை தான் அதிகம் பார்க்கிறோம். ஆனால் நோய் தீர்க்க போனவரின் நோயை தீர்த்து அவரது மனம் அறிந்து அவருக்காக படம் தயாரித்த செந்தில் வேலன் சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார். தயாரிப்பாளர் டாக்டர் ஜே செந்தில் வேலன் பேசும்போது, நான் சினிமா துறைக்கு புதியவன், எனக்கும் சினிமாவுக்கும் ரொம்ப தூரம். பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் வரை மொத்தமாக நான்கு திரைப்படங்கள் தான் பார்த்துக்கிறேன். கல்லூரி சென்ற போது தான் எனக்கு சினிமா மீது ஆர்வம் வந்தது. என் கேரியரில் சுமார் பதினஞ்சாயிரம் குடும்பங்கள் இருக்கிறார்கள்.
காலை ஒன்பது மணிக்கு மருத்துவமனை சென்றால் இரவு பன்னெண்டு மணி வரை பணியாற்றுவேன். இந்த படத்தின் கதை, எடிட்டிங் உள்ளிட்ட அனைத்திலும் என் பங்களிப்பு இருக்கிறது. இரவு பன்னெண்டு மணி முதல் அதிகாலை மூணு மணி வரை சினிமா வேலை பார்த்திருக்கிறேன் என்றார். நடிகர் நட்டி நடராஜ் பேசும்போது, இந்த படத்திற்காக நான் இயக்குனர் குணாவை சந்தித்த போது அவர் ஒன்றரை மணி நேரம் கதை சொன்னார். கதையில் அவர் மருத்துவம் சார்ந்த பல விஷயங்களை மிக சரியாக கையாண்டிருந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இந்த கதையில் கதையை பிடிச்சிங்க என்று கேட்டேன். அப்போதுதான் அவர் தயாரிப்பாளர் தான் கதை எழுதியதாக சொன்னார். அந்த கதையை அவ்வளவு சாதாரணமாக சொல்ல முடியாது, யோசிக்க முடியாது. பைபோல் டிசார்டர் என்பது எப்படி வேண்டுமானாலும் வரலாம். அதை மிக சரியாக கதையில் கையாண்டிருக்கிறார்கள். இயக்குனர் குணா உடல்நிலை பாதிக்கப்படும் போது கூட மனசிதைவு எத்தகைய நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதை நான் உணர்ந்தேன். இந்த கதையில் சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்கள் இதுவரை யாரும் கையாண்டதில்லை. சில படங்களில் லேசாக சொல்லியிருந்தாலும் இந்த படத்தில் மிக சிறப்பாக முழுமையாக சொல்லியிருக்கிறார்கள். செந்தில்வேலன் சார் வைத்திருக்கும் ஆறு கதைகளிலும் நடிக்க நான் ரெடியாக இருக்கிறேன். நான் பல படங்களில் போலீஸாக நடித்திருக்கிறேன். ஆனால் இந்த படத்தில் போலீஸ் படத்தை வித்தியாசமாக கையாண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். நிகழ்ச்சியின் இறுதியில் இசை குறுந்தகட்டை இயக்குனர் கஸ்தூரிராஜா வெளியிட கே ராஜன், இயக்குனர் பேரரசு உள்ளிட்ட சிறப்பு விருதுகள் பெற்றுக் கொண்டார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.